ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கல்யாணம், ரெண்டுமே விவாகரத்து. ஆனால் பல தொடர்புகள் திரைமறைவில் இந்த நடிகை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த நடிகையோடைய காசிப் வந்து அட்டை பத்திரிகை காலத்திலேருந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இவங்களுடைய காசிப்பை படிக்கிறதுக்கே தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கும். ஸோ இவங்களுடைய அக்கா தங்கை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த அந்த லீலைகள் பற்றி பார்க்கறதுக்கும் நிறைய பேர் வந்து ஆர்வமாக அதை பற்றி வாங்கி படிப்பாங்க. ஸோ அந்த வகையில் அந்த நடிகை வேறு யாரும் கிடையாது. அந்த காலத்திலே பயங்கர ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு நடிகைன்னா அது அம்பிகா தான். ஸோ அவங்களுடைய தங்கையும் அந்த அதே மாதிரியான ஒரு நடிகை தான் இருந்தாங்க. ஸோ நடிகை அம்பிகா குறித்து பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை அம்பிகா தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு அப்படின்னு சொல்லி சவுத் இந்தியாவில் ஒரு முன்னணி நடிகையாக 10 வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க. 80ஸ்லேருந்து 90s வரைக்கும் அவங்க தான் முன்னணி நடிகையாக வந்து இருந்தாங்க. ஸோ இவருடைய சகோதரியான ராதாவும் அவங்க கூடயே சேர்ந்து பயணித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹீரோயின். ரெண்டு பேரும் சேர்ந்து கேரளாவில் இருக்கக்கூடிய, ஸோ அதாவது கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். ஸோ அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் நடித்து அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஸோ ஆரம்ப காலத்தில் சின்ன நடிகர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பெரிய நடிகர்கள் ரஜினி, கமல் சொல்லி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய டாப் நடிகர்களான எல்லார் கூடயும் சேர்ந்து நடித்து ஒரு பெரிய ரவுண்டு வந்தவங்க தான் இவங்க. ஸோ இந்த நிலையில் 88 அந்த வருஷத்தில் பிரேம்குமார் மேனன் அப்படின்ற ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ 1988லேயே வந்து இவருக்கு கல்யாணம் வந்துச்சு. இவருக்கு பூர்வீகமான கேரளாவில் தான் அந்த கல்யாணம் நடந்துச்சு. ஸோ இந்த தம்பதிகளுக்கு 2 ஆண் குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதனை அடுத்து இவர் அமெரிக்காவில் வந்து குடியேற போறார் அப்படின்ற ஒரு செய்திகளும் வந்துச்சு. அங்கேயே வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த நிலையில பிரேம்குமார் மேனனுடனான கருத்து வேறுபாடு முத்தி போயிடுச்சதால கொஞ்சம் வருஷத்திலே அவருடைய கல்யாணமும் வந்து பிரேக்கப்ல போய் முடிஞ்சு விவாகரத்தும் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் 2000 அந்த வருஷத்துல ரவிகாந்தனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு 12 வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை நீடிச்சது வந்து என்னவோ வெறும் 2 வருஷம் தான். 2002லேயே வந்து இவருடைய அந்த கல்யாணமும் வந்து விவாகரத்துல போய் முடிஞ்சுச்சு. ஸோ தற்போது சென்னையில தன்னுடைய பசங்களோட வாழ்ந்துட்டு வராரு நம்ம அம்பிகா. ஸோ இந்த நிலையில அம்பிகா குறித்து பிரபல நடிகர் வந்து ஒரு சில பேர் வந்து அந்த சினிமா துறையில இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நடிகை அம்பிகா தன்னுடைய திரை பயணத்தை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்றதுக்காக பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து பண்ணியிருக்காரு. அந்த காலத்திலேயே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து விதவிதமாக இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய நடிகைகளில் அம்பிகாவுக்கு பெரிய இடம் இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வந்து முன்னோடியான அம்பிகா தான் பல நடிகர்களோட தயாரிப்பாளர்களோட தன்னுடைய பட வாய்ப்புக்காக, அதாவது கையை கொடுத்து கையை சுரண்டுனா இந்த நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே அப்படின்ற மாதிரியான சைன் லாங்குவேஜ் எல்லாமே வந்து இந்த நடிகையை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு தொழிலதிபர்கள் கூடயும் வந்து நெருக்கம் காட்டி, ஸோ இப்போ இல்லைனா எப்போ அப்படின்ற ஒரு கான்செப்டை 80ஸ்லேயே, அதாவது 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண நடிகைன்னா அம்பிகான்னு சொல்லுவாங்க. ஸோ தொழிலதிபர்கள் கூட நெருக்கம் காட்டி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் மூலமாக சொத்துக்கள் வந்து ஏறிட்டே போகும். ஸோ இவங்க மட்டும் இல்லாமல் தன்னுடைய தங்கைக்கும் வந்து இதே சொல்லிக் கொடுத்து, தங்கை வந்து இவங்க லெவலுக்கு இறங்கி வந்து பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த படத்தோடைய ஃபைனான்ஸ் பட்ஜெட் ஆயிட்டானதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபைனான்சர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரியான கதைகள்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்கு நடிகை அம்பிகா மேல.
ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமும் நடிகை அம்பிகா தன்னுடைய அந்த சொகுசு வாழ்க்கைக்காக பண்ணக்கூடிய வேலைகளை வந்து நிறுத்தாம கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து கண்டினியூ பண்ணதால தான் வந்து முதல் திருமணமும் வந்து விவாகரத்துல வந்து முடிச்சு. ஸோ அதுக்கப்புறமும் திருந்தினாங்கன்னா இல்லை, ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போதும் இதே மாதிரியான வேலைகள் வந்து எனக்கு இன்னும் வயசு இருக்கு, எனக்கு இந்த சிறை பறவை எல்லாம் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இருந்ததால 2002 விவாகரத்து, அதாவது 2 வருஷம் வந்து ரெண்டாவது கல்யாணமும் விவாகரத்துல போய் முடிஞ்சு. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய இளமை காலத்திலிருந்து 40-45 வயசு வரைக்கும் தன்னுடைய எல்லா ஆட்டத்தையும் வந்து போட்டு ஜல்சா பண்ணக்கூடிய ஒரு நடிகை தான் நடிகை அம்பிகா. ஸோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க. நடிகர் வடிவேலு கூட வந்து இவர் பயங்கரமா கிசுகிசுக்கப்பட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய அந்த சல்லாபத்துக்கு பயங்கரமா ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. ஸோ எது எப்படியோ நடிகை அம்பிகாவுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்றது இளமை காலத்துல நமக்கு எல்லாம் பெருசா தெரியாது. ஆனா அந்த காலத்துல இருக்கவங்க எல்லாம் பெருசா வந்து பேசுவாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.